அனைவருக்கும் வணக்கம். இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் அலகு 5 pottikku potti. இதுதான் பார்க்க போகிறோம். பெயரை சொல்வோம், எழுத்தை எழுதுவோம். இங்கே படங்கள் இருக்குது. அந்த படங்களுக்கு உண்டான முதல் எழுத்து இருக்குது. கொக்கு கொய்யா, அப்போ இது வந்து கோ. தொப்பி தொட்டில் தோ. போக்கு வந்து பொறி உருண்டை பொம்மை. மோக்கு வந்து மொட்டு மொச்சை. மற்ற எழுத்துக்கள்லாம் இங்கே இருக்குது. ஙோ சோ ஞோ டோ நோ நோ யோ ரோ லோ ஓ ரோ லோ ரோ நோ. அடுத்தது கோலேருந்து நோ வரைக்கும் எழுத்துக்கள் இருக்குது. கோலேருந்து நோ வரைக்கும் இருக்கிற எழுத்துக்கள் எல்லாத்தையுமே இங்கே சரியாக இணைக்கிறோம். இங்கே வந்து இணைத்து சொல்லி விடுபட்டதை எழுதுவேன். இக்கும் ஓவும் சேர்ந்தா கோ, இங்கு ஓ சேர்ந்தா ngோ, இச்சு ஓ சேர்ந்தா சோ. இதே மாதிரி எல்லா எழுத்துக்களையும் நம்ம சொல்லும் போது எந்த எழுத்து விடுபட்டிருக்கோ அந்த எழுத்துக்களை நம்ம இங்கே எழுதிக்கிட்டே வரோம். இங்கே வந்து படத்துக்குரிய முதல் எழுத்தை வட்டம் போடுறோம். இது வந்து தொடர்வண்டி தோ, கொய்யா பழம் கோ, பொறி உருண்டை அப்போ இது வந்து போ, இது வந்து மொட்டு மோ, சொட்டு சொட்டு அதனால இது வந்து சோ. இங்கே மறைஞ்சிருக்கிற எழுத்துக்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி வட்டம் போட்டு எடுத்து எழுதுகிறோம். இங்கே என்னென்ன எழுத்துக்கள் மறைஞ்சிருக்கு பாருங்கள். இது வந்து நோ நோ டோ ரோ. நம்ம வட்டம் போட்டு அந்த எழுத்துக்களை எடுத்து இங்கே சரியாக எழுதிடுறோம். பார்த்து படிப்போம். இந்த எழுத்துக்களை படிக்கிறோம். கோடி கொடி, சோ இட்டு சொட்டு, தொலைபேசி தொலைபேசி, போரி பொறி, மோ இட்டு மொட்டு, வானொலி வானொலி. இந்த படத்துக்குரிய எழுத்துக்கள் எல்லாம் நம்ம கோடு போட்டு இணைச்சி அப்படியே எழுதிடுறோம். கோடி கொடி, இது வந்து தொலைபேசி, பொறி, மொட்டு, சொட்டு, இங்கே வானொலி. அப்புறம் பாடல் வரிகளை படிக்கிறோம். படிச்சுட்டு விடுபட்டதை எழுதுகிறோம். இங்கே வந்து வேண்டாம் வேண்டாம் பொங்கல் வேண்டாம், வேண்டும் வேண்டும் கொய்யா வேண்டும் கிளி சொல்லுது. இப்போ இந்த பாப்பா வந்து வேண்டாம் வேண்டாம் பொறி வேண்டாம், வேண்டும் வேண்டும் தொப்பி வேண்டும். இங்கே வந்து வேண்டாம் வேண்டாம் வானொலி வேண்டாம், வேண்டும் வேண்டும் பொம்மை வேண்டும். இங்கே வந்து படிப்போம் நிரப்புவோம். இதில் வந்து என்னென்னா அதனுடைய ஒருமை பன்மைகளை எழுதுகிறோம். பன்மை கொடுத்துருந்தா அதனுடைய ஒருமையும், ஒருமைக்கு அதனுடைய பன்மையும் மாற்றி எழுதுகிறோம். மிட்டாய் வந்து மிட்டாய்கள், பந்து பந்துகள், கொக்கு கொக்குகள், காகம் வந்து காகங்கள், மரம் மரங்கள். அதாவது இந்த இம் எழுத்துக்கு பதிலாக இங்கு சேர்ந்து வருது. பட்டமுக்கு வந்து பட்டங்கள். இங்கே வந்து இக்கு கூட சேர்ந்து வருது. அந்த கல்லுக்கு முன்னாடி இக்கு. தெரு வந்து தெருக்கள், பூ பூக்கள், பசு பசுக்கள். இங்கே வந்து இந்த இல்லுன்ற எழுத்துக்கு பதிலாக இருன்ற எழுத்து வருது. கல் வந்து கற்கள், புல் புற்கள், வில் விற்கள். அடுத்தது இங்கே ஒரு வாசகம். இந்த தொடரில் வந்து கீழே ஒரு கேள்வி கொடுக்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா, மும்தாஜ் வந்து செய்தித்தாள் எடுத்தால் சிறு உருண்டை ஆக்கினால், ஒட்டும் தாளை ஒட்டினால், செய்த உருண்டையை தாளில் வைத்தாள், மீண்டும் உருண்டை ஆக்கினால், ஒட்டும் தாளை ஒட்டினால், அதே போல் மீண்டும் மீண்டும் செய்தாள், விளையாட்டு பொருள் கிடைத்தது. அப்போது விளையாட்டு பொருள் அதே போல் மீண்டும் மீண்டும் செய்தால் விளையாட்டு பொருள் கிடைத்தது, விளையாடி மகிழ்ந்தாள். அப்போ மும்தாஜ் செய்த பொருள் எது அப்படின்னா அது வந்து பந்து.
இங்கே நாங்களே படிப்போம் விடையளிப்போம். இது வந்து ஒரு வண்ணத்தாளை வச்சு கொடுத்துருக்காங்க. வண்ணத்தாளை எடுப்பேன் பட்டம் செய்து விடுவேன், வண்ணத்தாளை எடுப்பேன் தோரணம் செய்து கட்டுவேன், வண்ணத்தாளை எடுப்பேன் கப்பல் செய்து விடுவேன், வண்ணத்தாளை எடுப்பேன் பூக்கள் செய்து வைப்பேன், வண்ணத்தாளை எடுப்பேன் கடிகாரம் செய்து கட்டுவேன், வண்ணத்தாளை எடுப்பேன் பல பொருள்கள் செய்து மகிழ்வேன், பல பொருள்கள் செய்து மகிழ்வேன். அப்போ இதில் என்னென்னா வண்ணத்தால் செய்ய முடிந்தவை ஒரு பொருளாக இரண்டு பொருளா அப்படின்னா அது வந்து பல பொருள். காற்று நன்கு வீசுகிறது, அதற்கேற்ப வண்ணத்தால் என்ன செய்யலாம் அப்படின்னா காற்று வீசும்போது நம்ம பட்டம் செய்து பறக்க விடலாம். இப்போ பட்டம்ன்றதான் சரியானது. இப்போ இந்த துணிந்தவர் வெற்றி கொள்வர், இது வந்து நமக்கு பாடப்பகுதியில் வர ஒரு பாடம். இதை தான் இங்கே சுருக்கி கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து வினாக்கள் வந்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. டி எழுத்துல முடிகிற சொல் வந்து போட்டி. தூ எழுத்துல முடிகிற சொல் வந்து வைக்கப்பட்டிருந்தது, முடியாது, இருந்தது, விலகியது. இதெல்லாம் வந்து தூ எழுத்துல முடிகிற சொற்கள். போட்டியில் வெற்றி பெற்றவர் யார்? போட்டியில் வெற்றி பெற்றவர் வந்து கவியரசி. மாணவர்கள் வந்து பெட்டியை தூக்க முடியாது அப்படின்னு நினச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பெட்டி வந்து ரொம்ப பெருசாக இருந்தது, அதனால் தூக்க முடியாதுன்னு நினச்சாங்க. பெட்டி மிக பெரியதாக இருந்தது. அடுத்தது வந்து இந்த உரிய குறியீட்டை வந்து நம்ம நிரப்பி அதை எழுதுகிறோம். இது வந்து பொறி, பெட்டி. அப்போ இங்கே வந்து இந்த ஒற்றை கொம்பு வருது. இங்கே வந்து செடி, இது வந்து சொட்டு, நெல், கொய்யா. இங்கே வந்து வெல்லம், மொட்டு. அடுத்தது வந்து நாங்களே உருவாக்குவோம். இது என்னென்னா ஒரு கரடி வருது, அது நிறைய பலூன்களை கையில் வச்சிட்ருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த பலூனை எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுக்குது, பகிர்ந்தளிக்குது. அதுதான் அந்த ஒரு கதைப்பகுதி. அதுக்கேற்ற மாதிரி நம்ம எழுதுகிறோம். என்னிடம் நிறைய உள்ளன, இந்தா உனக்கு அப்படின்னு கொடுக்குது. இந்த முயலும் அதை வாங்கிக்குது. அடுத்து முயல் வாங்கிட்டு போயிட்டு அந்த முதலைக்கிட்ட ஒரு அதனுடைய பாதியை முதலைக்கிட்ட கொடுக்குது. அதே மாதிரி முதலை எடுத்துகிட்டு போகுது, அது அணில்கிட்ட கொடுக்குது. இதே மாதிரி அங்கே இருக்கிற எல்லாருக்கும் பலூன்களை பகிர்ந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லாரும் ஒன்று சேரும்பொழுது அவங்க என்ன பேசியிருப்பாங்க அப்படின்றது தான் இந்த ஒரு இது. இது நான் என்ன எழுதியிருக்கேன்னா நிறங்களை பற்றி பேசலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பலூன்களை வச்சுருக்காங்க, வேறு வேறு நிறங்களில் வச்சுருக்காங்க. அதனால் அவங்க நிறங்களை பற்றி பேசி மகிழ்ந்திருக்கலாம். அப்போ அந்த கரடி சொல்லுது, உங்கள் பலூன்களின் நிறங்களை சொல்லுங்கள். இப்போ ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, ஊதா நிறம், நீல நிறம், மஞ்சள் நிறம், இளஞ்சிவப்பு நிறம், பச்சை நிறம், சிவப்பு நிறம், என்னுடையது ஆரஞ்சு நிறம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து படிப்பேன் விடையளிப்பேன். சிறியனுடைய எதிர்ச்சொல் வந்து பெரிய, தோல்விக்கு எதிர்ச்சொல் வந்து வெற்றி. இதில் வந்து இயலவில்லை, அதனுடைய பொருள் என்னென்னா முடியவில்லை அப்படின்றது தான் இயலவில்லை அப்படின்றதனுடைய பொருள். இப்போ வந்து நீங்கள் செய்யும் செயலுக்கு டிக் செய்க. எனக்கு பிடித்த போட்டிகளில் கலந்து கொள்வேன், அதை டிக் பண்ணுறோம். போட்டியில் தோல்வியடைந்தால் வருத்தம் அடைய மாட்டேன், இது ரெண்டுத்துக்கு மட்டும் நான் டிக் பண்ணுறேன். அடுத்து படித்தல் படிக்கட்டு. ஒரு நிமிடத்தில் நம்ம எத்தனை வார்த்தைகள் படிக்கிறோம் அப்படின்றத எழுதுகிறோம். கீழே வந்து சிந்திப்போம் விடையளிப்போம்.
அருண் செடி வாடி இருப்பதை பார்த்தான். தண்ணீர் ஊற்ற நினைத்தான். அங்கு வந்த பாப்பா கதையை படித்து காட்டு அண்ணா என்றாள். செடிக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டு கதையை படித்து காட்டுவதாக அருண் கூறினான். அப்போது மேகம் கருத்தது, மழை பெய்ய தொடங்கியது. இருவரும் வீட்டுக்குள் சென்றனர். அருண் எதையோ எடுத்தான். இப்போ வந்து செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு அவன் வந்து கதையை படித்து காட்டுறேன்னு சொன்னான். ஆனால் மழை வந்துடுச்சு. அப்போ தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. அருண் வீட்டுக்குள்ளே போகும்போது அவன் எந்த பொருளை எடுத்திருப்பான்? ஏன்னா பாப்பா வந்து கதை சொல்ல சொல்லி கேட்டான். அதனால் அவன் என்ன எடுத்திருப்பான்னா கதை புத்தகத்தை எடுத்திருப்பான். இங்கே வந்து விடை தேடவா விளையாடவா இந்த எழுத்துக்களை வந்து இங்கே விடுபட்ட எழுத்தை எழுதி சேர்த்து எழுதுகிறோம். இங்கே வந்து இட்டு, அப்போ சொட்டு மொட்டு. இங்கே என்ன எழுத்து வரும்னா இன்னு வரும். அப்போ தென்னை தொன்னை. இங்கே வந்து கா மேகம் காகம். இங்கே வந்து இட்டு பெட்டி போட்டி. இப்போ ஒரே எழுத்தை கொண்டு நிரப்புகிறோம். இங்கே எல்லா இடத்துலையுமே இல்லைன்ற எழுத்து தான் வரும். ஏன்னா வாகனத்தின் பெயர் வந்து கப்பல், கொண்டாடும் விழா வந்து பொங்கல், உணவுப் பொருள் வந்து பொரியல், குழந்தை தூங்குவது வந்து தொட்டில், எழுத்துக்கள் சேர்ந்தால் அது வந்து சொல்லு, வயலில் விளைவது நெல். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து அருண் செடி வாடி இருப்பதை பார்த்தான், தண்ணீர் ஊற்ற நினைத்தான். இங்கே ஒரே தொடர் எல்லா இடத்துலையுமே வந்து வண்ணத்தாள்கள் எடுப்பேன் தான் வரும் இங்கே. ஏன்னா வண்ணத்தாள்கள் எடுப்பேன் பட்டம் செய்து விடுவேன், வண்ணத்தாள்கள் எடுப்பேன் கப்பல் செய்து விடுவேன், வண்ணத்தாள்கள் எடுப்பேன் பூக்கள் செய்து வைப்பேன், வண்ணத்தாள்கள் எடுப்பேன் கடிகாரம் செய்து கட்டுவேன். அப்போ எல்லா இடத்துலையுமே வர ஒரே தொடர் வந்து வண்ணத்தாள்கள் எடுப்பேன். அடுத்து வந்து உலா போவோம். இங்கே ஒரு வந்து படம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மீனாவின் வீட்டிலேருந்து பள்ளிக்கு செல்ல தேர்ந்தெடுக்கும் வழியில் பார்க்கக்கூடிய இடங்கள் என்னென்னா பழக்கடையும் பேருந்து நிலையமும். அப்புறம் வந்து கீழ்காண்பவற்றுக்கான குறியீடுகளை வந்து படத்தில் வட்டம் போட சொல்கிறாங்க. மருத்துவமனை, பேருந்து நிறுத்தம், உணவகம். அப்போ வந்து இது வந்து பேருந்து நிறுத்தம், இங்கே வந்து இது வந்து மருத்துவமனை, இது வந்து உணவகம். அப்போ அந்த குறியீடுகளை வந்து நம்ம வட்டம் போடுறோம். அடுத்தது வந்து சமையலறையில் உள்ள பொருள்கள் இரண்டின் பெயரை வந்து எழுத சொல்கிறாங்க. சமையலறையில் என்னென்ன பொருள்கள் இருக்குது, இங்கே இருக்க சமையலறை, இதில் இருக்கிற பொருளுடைய ஏதாவது இரண்டு பேரை வந்து எழுதினா போதும். நான் வந்து அடுப்பு, தட்டுகள்னு எழுதியிருக்கேன். அடுத்து உங்கள் நண்பர் யார், அவரை ஏன் பிடிக்கும், ஏன் உங்கள் நண்பரை பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து என்னுடைய நண்பர் பேரை எழுதி அவரை பற்றி எழுதியிருக்கேன். எனக்கு மிகவும் பிடித்த நண்பர் பாரதி. அவள் என்னிடம் அனைவரிடமும் அன்பாக பழகுவாள், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பாள், பாடங்களை எனக்கு கற்றுத் தருவாள், என்னுடன் சேர்ந்து படிப்பாள். நாங்கள் பள்ளிக்கு வரும்போதும் வீட்டிற்கு போகும்போதும் ஒன்றாகவே செல்வோம். அவள் யாரையும் தொல்லை செய்ய மாட்டாள். அதனால் பாரதியை எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் பாரதியை எனக்கு மிகவும் பிடிக்கும். நானே செய்வேன். படத்துடன் தொடர்புடைய சொல்லை வந்து வட்டம் போட சொல்கிறாங்க. இது வந்து ஒரு கொடி. இதனுடைய தொடர்புடைய சொற்கள் வந்து இலை, தண்டு, காய். அடுத்து வந்து ஒரே எழுத்தை கொண்டு நிரப்புறோம். இது வந்து மரங்கொத்தி, பூங்கொத்து. அப்போது கோ கோ ரெண்டு இடத்துலையுமே கோ வரும். இந்த படத்துக்குரிய தொடர் எதுன்னா மான் வந்து ஓடுகிறது, அதுதான் சரியானது. இங்கே வந்து கிளிகள் பறக்கின்றன. அடுத்து வந்து தொடரில் வந்து இறுதியாக இருக்கிற சொல்லை வந்து இணைச்சு புதிய தொடர் உருவாக்குறோம். கொடியில் அழகாக மின்னும். அப்போ இங்கே மின்னுன்ற வார்த்தை, இதில் வந்து பொன் வண்டு, இதில் வந்து பறந்தது. இப்போ இந்த மூன்று வார்த்தைகளை எடுத்து எழுதும்போது மின்னும் பொன் வண்டு பறந்தது.
பத்தியை படிக்கிறோம். கண்ணனின் தம்பி பள்ளியில் சேர்ந்து இன்றுதான் முதல் நாள். பள்ளி நேரம் முடிந்து இருவரும் வீடு நோக்கி நடந்தனர். கண்ணனின் தம்பி முதன் முதலில் பெற்ற பள்ளி அனுபவத்தை மகிழ்வுடன் அண்ணனிடம் கூறினான். அப்போது திடீரென்று இடி மின்னலுடன் மழை பெய்ய தொடங்கியது. தம்பி மரத்தடியில் நிற்க சென்றான். கண்ணன் ஓடி சென்று இங்கு நிற்க வேண்டாம் என்றான். ஏன் அண்ணா நிற்கக்கூடாது என கேட்டான் தம்பி. மரத்தடியில் நின்றால் இடி நம்மை தாக்கக்கூடும் என்று என் ஆசிரியர் கூறினார் என்றான் கண்ணன். இப்போ கண்ணனின் தம்பி எந்த வகுப்பில் படிக்கிறான்? இப்போ தான் முதல் முதல்ல சேர்ந்திருக்கான். அப்போ அவன் சேர்ந்த வகுப்பு வந்து முதல் வகுப்பு. இப்போ சரியா தவறா? மழை பெய்யும் போது மரத்தடியில் நிற்கக்கூடாது, சரி. கண்ணனும் தம்பியும் காலையில் வீட்டிற்கு சென்றனர், அது வந்து தவறு. மாலையில் தான் அவங்க வீட்டுக்கு சென்றனர். அப்போ இது வந்து தவறு.